ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டிலையே எப்படி பன்னீர் செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க, ஃபஸ்ட்டு அரை லிட்ரு பால் எடுத்து காய்ச்சிக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு ரொம்ப கொதிச்சு இதெல்லாம் வேணாம், ஒரு பொங் ஒரு தடவை பொங்குனா போதும். அரை லிட்ரு பால் எடுத்துருக்குறேன். அதை வந்து இப்போ பொங்கிடுச்சு. நம்ம அப்படியே ஒரு ஆஃப் லெமன் எடுத்து இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். வினிகர் இல்லைன்னா தயிர் இப்படி கூட எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் லெமன் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு சிம்லேயே இருக்கட்டும். ஒரு மிக்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி திரி திரியாக பால் திரிஞ்சிரும். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டியில் வச்சுட்டு ஒயிட் கிளாத் ஒன்றில் அதில் போட்டு வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி இதுக்கு மேலே தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். அந்த லெமன் வாடை போடுறதுக்கு நல்லா வடிகட்டிட்டு நல்லா கட் துணியை நல்லா கட்டிட்டு ஓட்டை இருக்கிற தட்டில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணியும் நல்லா வடிஞ்சிரும். பாருங்கள், நல்லா தண்ணியெலாம் வடிஞ்சு சாஃப்டான பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இதை உடனே நீங்கள் குக் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு குக் பண்ணலாம். பாருங்கள், எவ்வளவு சாஃப்டான பன்னீர் ரெடி. நம்ம வீட்டிலேயே அழகாக ஈஸியாக பன்னீர் செஞ்சிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.